Welcome tamil tutorials. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, kali Linuxல இருக்க டெக்ஸ்ட் எடிட்டர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய டெக்ஸ்ட் எடிட்டர்ஸ் இருக்குது. ஆனால் ATOM சொல்லிட்டு ஒரு டெக்ஸ்ட் எடிட்டரும் Sublimeட்டு சொல்லிட்டு ஒரு டெக்ஸ்ட் எடிட்டரும் தான் இப்போ வந்து பீக்கில் இருக்குது, ஐ மீன் டாப்பில் இருக்கிற மாதிரி. ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நிறைய பேர் ப்ரோக்ராமர்ஸ், டெவலப்பர்ஸ் எல்லாருமே இதான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ATOM text editor வந்து கொஞ்சம் பிசி கான்ஃபிகரேஷன் நல்லா இருந்தால் தான் கரெக்ட் ஸ்பீடாக ஒர்க் ஆகுது, இல்லைனா ஸ்லோவாக இருக்குது. Sublime text editor வந்து லைட் வெயிட் சாஃப்ட்வேர் மாதிரி நல்லா ஈஸியாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து ATOM software வேணும்னா இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி டெபியன் பேக்கேஜ் மாதிரி உங்கள் சிஸ்டம்க்கு ஏற்ற மாதிரி இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். நான் இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறதில்ல, sublime text editor தான் இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறேன். KG install sublime. இப்போ இது மாதிரி மொத்தமாக நம்ம டைப் பண்ண தேவையில்ல. ஐஃபோன் மட்டும் ஒரு ஸ்டார் போட்டு .deb அது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டா போதும். இப்போ என்ட்ரு கொடுத்தீங்கன்னா வந்து sublime text editor வந்து இன்ஸ்டால் ஆகிடும். நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் இன்ஸ்டால் பண்ண வேண்டியதில்லை. இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு வந்து இப்போது ஒரு டெபியன் பேக்கேஜ் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் டெமோக்காக இன்ஸ்டால் பண்ண முடியாது. அதனால தான் நான் இன்ஸ்டால் பண்ணுறதில்ல. பண்ணால் வந்து கொஞ்சம் எரர்ஸ் வரும், ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால தான் ஒரு sublime text editor இங்கே வந்து இங்கே இருக்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து லைசன்ஸ் இப்போ ரிமூவ் பண்ணிடுறேன். Remove licence. இப்போ இந்த இடத்துல வந்தீங்கன்னா என்டர் லைசன்ஸ்னு இருக்கும். இந்த இடத்துல வந்து இதெல்லாம் ஒரு ஒரு லைசன்ஸ். உங்களுக்கு வந்து எந்த லைசன்ஸ் வேணால் போட்டுக்கலாம். எது ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். போட்டுக்கலாம். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு யூஸ் லைசன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா, ஐ மீன் டியூ டு ஷேர்டுனால இது வந்து ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருது. மோஸ்ட்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது இன்டர்நெட் வந்து ஆஃப், ஐ மீன் இன்டர்நெட் வந்து கட் பண்ணி வச்சுட்டு ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கலாம். It's no longer valid.
இந்த கீஸையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அப்படி இல்லைனாலும் வெப்சைட்ஸில் வந்து இதுக்கு நிறைய கீஸ் இருக்குது. இது அவங்க கீஸ் வந்து பிளாக் பண்ணிகிட்டே வராங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி வெளியில் ஷேர் ஆகிடுற கீஸ்லாம். சரி, கடைசி ட்ரை பண்ணலாம். Thanks for trying Sublime 3. Okay, இது வந்து ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரிமூவ் லைசன்ஸ்ன்ற வந்துடுச்சு. மோஸ்ட்டாக எந்த கீஸ், எந்த சாஃப்ட்வேர் கீ ரெஜிஸ்டர் பண்ணாலும் இன்டர்நெட் நெட் கனெக்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கீ போட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து நெட் கனெக்ஷன் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல டெக்ஸ்ட் எடிட்டர், உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவும் இருக்கும். இதே விண்டோஸ்க்கும் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, thank you for வாட்சிங்.